Hi hello guys, welcome. பார்த்தீங்கன்னா நம்ம நுங்குக்கு தான் பார்த்துட்ருக்கோம் மரம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு மேலே ஏறிட்டாப்புல. ஏன்னா இது மரம் மேலே ஏற தேவையில்ல, வேப்ப மரத்துலேருந்து டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா அவன் கொக்கி வச்சு இருக்கிறான்.
ஆ
ரிஸ்க் இல்லை அந்தளவுக்கு, ஓரளவுக்கு சேஃப் தான். மொதல் மரம் இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நல்லா இருக்குது. சப்போஸ் இது பத்தலாம் நம்ம இன்னொரு மரம் ஏற போகிறோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெயில் இப்போவே ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால தான் நம்ம நுங்கு சாப்பிட வந்துட்டோம். காலைல கூட இன்னும் சாப்பிடல சாப்பாடு, டேரெக்டாகவே நுங்கு தான் சாப்பிட்டுக்கலான்னு வந்துட்டோம் காய்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும். இதே மாதிரி நீங்களும் நுங்கு கல் இதெல்லாம் குடித்து என்ஜாய் பண்ணுங்கள் காய்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ
Hi hello guys, welcome. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே டூ. நேற்று முந்தா நேற்று நுங்கு சாப்பிட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமான நுங்கு சாப்பிட்றோம். செம வெயில், ஒன்றும் முடியல. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ தான் பதினோரு மணி தான் ஆகுது. இயற்கை வந்து பார்த்தோம், அங்கெல்லாம் வெட்டிட்டு இருந்தாங்க.
அதுக்கே பயந்து
சரின்னு சொல்லி நம்ம அப்படியே கோயில் கொல்லை இருக்குது, கோயில் கொல்லை அதில் பார்த்தீங்கன்னா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது மரம் இருக்குது. தெரியுது இல்லைங்களா? நூறு நூற்றம்பது மரம் இருக்குது. இதில் தான் நம்ம ஏறி வெட்ட போகிறோம். நிறைய கருக்கு மரம் இருக்குது. கருக்கு தவிர இதில் பார்த்தீங்கன்னா இந்த மரம் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இதில் ஏறி தான் இதில் வெட்டணும். கிட்டத்தட்ட ஒரு பத்து குலை இருக்குது. வாங்க அதை போய் பார்க்கலாம். ஆ பார்க்குறீங்களா? கிட்டத்தட்ட ஒரு பத்து கொலை வெட்டி வச்சுன்னுக்குறோம். இனிமே தான் சாப்பிட போகிறோம் நாம.
டே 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 டே
இது வந்து பார்த்திங்கன்னா நுங்கு வந்து உங்களுக்கே தெரியும். நுங்கு மரம் வந்து நுங்கு மட்டும் இல்லாமல் நுங்கு, பதநீர், கல், அப்புறம் பார்த்திங்கன்னா கைவினை பொருட்கள், அதோட நுங்கோட பூவில் பார்த்திங்கன்னா நிறைய மாலை செய்வாங்க. அது மாதிரி நுங்கு மரத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளோ நாளும் எக்ஸட்ரா பார்த்திங்கன்னா இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், அந்தளவுக்கு பயன்கள் இருக்குது. அது இல்லாமல் நுங்கு நுங்கு மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஓலையும் போடுவாங்க, ஓலை குடிசை. நுங்கு மரம் பார்த்திங்கன்னா பட்டு போச்சுன்னா நீங்கள் செங்கல் சூளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வேர்லேருந்து கூட நீங்கள் நுனி வரை எல்லாமே யூஸ் பண்ணுற பொருளாக தான் இருக்கும். ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது.
வெயிலுக்கு ஒன்றும் முடியலை பார்த்தீங்கன்னா, அதனால தான் கிளம்பி வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு நூறு கன்று பக்கம் இருக்குது. எவ்வளோ சாப்பிட முடியுதுன்னு தெரில. ஃபுல்லாக கட்டுறோம். இப்போ இருக்கிற போதே ஃபுல்லாக கட்டுறோம். ஓகேங்களா?
ஆ.
பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடிக்ட் ஆகிருக்காங்க நம்ம மக்கள். இதே இந்த மரத்துலேருந்து கல் எடுக்கிறாங்க. நீங்கள் டைரெக்டாக குடிக்கலாம். இதால் எஃபெக்ட் கிடைக்காது. ஆல்கஹால் லெவல் வந்து ரொம்ப கம்மி. இதை வந்து லீகலாக இவங்க இது பண்ணலாம். இப்போ இல்லீகலாக தான் இறக்குறாங்க. ஏன்னா லீகல் இல்லை நம்ம ஊரில். இல்லீகலாக இருக்கிறதுனால நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் தெலுங்குக்கு மட்டும் தான் லைசன்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் லைசன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இவங்க.
கல்லுக்குன்னு.
கல் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லது, இயற்கையாக தான் கிடைக்கிது. அதனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது காய்ஸ். ஓகேங்களா?
ஆ நம்ம பார்த்தீங்கன்னா நுங்கில் இருக்கிற நன்மைகள்லாம் பார்த்துருக்கோம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா கல் பரம்பரை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சம்திங் அப்போ மாற்றினாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லை வந்து தடை பண்ணிட்டு ச ஒயின் ஷாப்பில் சரக்கு விற்க ஆரம்பித்தாங்க. அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா க இந்த பனை மரத்தோட மதிப்பு குறைஞ்சிருச்சு. பனை மரம் வளர்க்குறதுனால பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மட்டமும் குறையாது. அதே மாதிரி அதை சுற்றி இருக்கிற நீரையும் தக்க வச்சுக்குன்னு சொல்லுவாங்க காய்ஸ். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பனை மரத்திற்கு நூறு வருஷம் கடந்த பனை மரமும் இன்னும் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா பனை மரத்தை நீங்கள் நடலாம். அதனால் ஆண் மரத்துக்கு மதிப்பு இல்லைன்னாதீங்க. ஆண் மரத்துக்கு இப்போ ஒரு லெவலுக்கு மேலே வந்துடுச்சுன்னா நீங்கள் செங்கல் சூளைக்கு கூட விற்றுடலாம். அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லோக்கலில் இருக்கிறவங்கலாம் ஒரு ஆயிரம் ஐநூறு அந்த மாதிரி அமௌண்ட்டு வாங்கின்னு ஏரியில் இருக்கிறது, ஆற்றுல இருக்கிறது, ஆளுங்க இல்லாதப்போ பார்த்தீங்கன்னா மரத்தெல்லாம் வெட்டிட்டு போய்ட்றாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. உங்களுக்கு இன்னொன்று தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பனை மரத்தை வெட்டினா நீங்கள் கேஸ் போடலாம். இப்போ லீகலாக ஒரு ஒருத்தர் கேஸ் போட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ கோர்ட்டில் கேஸ் போயிட்டுருக்கு. அதனால் பனை மரத்தை வந்து பாதுகாக்கணும். அதே மாதிரி பனை மரத்தை லீகலாக அதில் வந்து ப்ராடக்ட்டு கல் கல் வந்து லீகலாக பண்ணாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை உங்களுக்கு குறையும். குடி குடியால் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அடிக்ட் ஆகிருப்பாங்க. பட் ஆனால் கல்லால் உங்களுக்கு அடிக்ட் அந்த அளவுக்கு இருக்காது. ட்ரிங்க்ஸு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கல் வந்து அந்த அளவுக்கு இருக்காது காய்ஸ். அதனால் பனை மரத்துலேருந்து வ வர பொருட்களை யூஸ் பண்ணுங்கள். அது லோக்கலில் நம்ம இருக்கிற நம்ம கூட இருக்கிறவங்கள அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக்கும். பொருளும் பார்த்திங்கன்னா நாம் வாங்கி பயன்படுத்தலாம். அதனால் மார்க்கெட் வந்து கொஞ்சம் இதாகும். அதே மாதிரி பணம் வந்து வெறும் கல் அப்புறம் வெள்ளு மட்டும் இல்லாமல் நீங்களும் புது புது இதுலேருந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா வாங்குறவங்களுக்கும் இப்போல்லாம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் க்ரோத் ஆன்லைனில் வந்ததுலேருந்து நிறைய இதாகிடுச்சு. அதனால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியாபாரிங்களுக்கும் சரி, அதாவது மரம் வச்சுன்னுக்கிறவங்களுக்கும் சரி, கஸ்டமருக்கும் சரி, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட்டாக இருக்கும். இதுலேருந்து நிறைய பூ மாலை மேரேஜுக்கெல்லாம் தயாரிக்கிறாங்க. அது இல்லாமல் பனை ஓலையில் குடிசை வீடெல்லாம் தயாரிச்சிருப்பாங்க வில்லேஜில் பார்த்தீங்கன்னா. அது வந்து வெப்பத்தை வந்து ரொம்பவே தடுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க குடிசை வீடெலாம் பார்த்தீங்கன்னா. அதனால் நீங்கள் இந்த கல் தெளுவு பயன்படுத்துங்க. இதுக்கு லோக்கலில் தெளுவுக்கு பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் இருக்குது, பட் கல்லுக்கு இல்லை. இந்த நெக்ஸ்ட்டு வந்தால் கல்லுக்கு கல் கடை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குன்னு அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நொங்கு சாப்பிட்டீங்களா இல்லையா? டவுனில் நான் ஆக்சுவலாக போன வருஷம் ஒசூரில் இருந்தேன். ஒசூரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணோட விலை மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. அதாவது ரெண்டு கண்ணோட விலை முப்பது ரூபா. அதாவது ஒரு நுங்கில் மூணு கன்று இருக்கும். மூணு கண்ணில் போனால் எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு நுங்கு அங்கே. அது மாதிரி லோக்கலில் இருக்கிறவங்க யாருன்னா இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இது பழம் ஆயிடுச்சுன்னா கூட சுட்டு சாப்பிடலாம். கிழங்கு இருக்குது, நீங்கள் அந்த பழம் ஆகிட்டு மண்ணில் போட்டு புதைச்சி வச்சிங்கன்னா கிழங்கா வரும். இதை வந்து பனங்கிழங்கு யூஸ் பண்ணிக்கலாம். பனங்கிழங்கும் பார்த்திங்கன்னா நிறைய மெடிசனுக்கும் இதாகுது. அதனால் இதெல்லாம் வர ப்ராடக்ட் பொருட்களையும் வாங்குங்க. வா வாங்குறதுனால லோக்கலில் இருக்கிறவங்களும் இதாகும், உங்களுக்கும் ஸ்டாட்டி சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் கைஸ். ஓகேங்களா? ஓகே, பை பை. மீண்டும் ஒரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.